மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து வீராவை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீராவுக்காக வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜி போட்ட திட்டத்தில் பார்த்தோம்னா மது வந்து மாறனை பார்க்குறதுக்காக வராங்க. மாறன் வந்து தனக்காக இந்த மாதிரிக்கெலாம் வந்து காத்துட்ருக்கிறான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மது வந்து அந்த இடத்துக்கு வரவும் அப்போ அங்கே உள்ளவங்களும் வந்து பார்த்தோம்னா மாறனோட ஒய்ஃப் வந்து மது தான் நினச்சிக்கிட்டு அவங்க மதுவுக்கு வந்து பூ அலங்காரம்லாம் வந்து அதாவது பூவெல்லாம் தூவி விடவும் இதனால மது ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மாறன் நம்மளுக்காக இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக வரவும் அடுத்தது மாறன் வந்து பார்த்தோம்னா தன்னுடைய கையில் வந்து அவங்க ரோஸ் வச்சிருக்கிறாங்க. அப்போ வீரா தான் வந்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இந்த ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் அப்போ கரெக்டாக மது வந்து அதை வாங்கியிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மாறன் அதிர்ச்சி அடையவும் அதே நேரத்தில் வீராவும் இதை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அவங்களும் அதிர்ச்சியோட அவங்க ஓடோடி வராங்க. இது மட்டும் இல்லாமல் மது வந்து மாறனை வந்து அவங்க ரோஸ் அவங்க கொடுத்ததுமே I love யூன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கட்டிப்பிடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சம் எதிர்பார்க்காத மாறன் அப்படியே வந்து திகச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு இருக்கிற வீரா ஓடோடி வந்து மதுவை பலாருன்னு அரைஞ்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத மது வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ எதுக்காக என்னை அடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஏன் புருஷனை இந்த மாதிரிக்கு நீ கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கிறத நான் பார்த்துட்டு இருப்பேனா என்ன அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற வீரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா இவர் என்னுடைய புருஷன் அப்படிங்கிறாங்க. உடனே மாறன் இவ சொல்றது எல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும்போது ஆமா மது, நாங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மது அப்படியே உடஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா வந்து பார்த்தோம்னா மதுவை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு மாறனையும் போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் ஆரம்பத்திலேருந்தே சொன்னோம்ல இவ போக்கே சரியில்லை, இவ ரொம்பவே மோசமானவளா இருக்கிறான்னு. ஆனா நீ தான் வந்து அவளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த. ஆனா இப்ப பாத்தியா இது எங்க போய் நின்றுருக்குன்னு அப்படிங்கவும் அப்ப மாறன் சொல்றாங்க, அங்க பாரு வீரா, அவசரத்துல வார்த்தைகளை விட்டுறாது அப்படிங்கும் போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற, இதே மாதிரிக்கு இதே நிலைமையில நான் வந்து வேற ஒருத்தர் கூட இப்படி இருந்தோம்னா நீ பாத்துட்டு இருப்பியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப மாறன் வந்து எங்க பாரு வீரா, இந்த மாதிரிலாம் நீ பேசாத அப்படிங்கவும் இப்படி நான் வேற ஒருத்தர் கூட இருந்து இருக்கட்டுமான்னு சொல்லி கேட்கும் போதே உன்னால் தாங்கிக்க முடியலையே, அப்போது என்னோட சூழ்நிலையை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டியா? அப்போ என் புருஷன் வந்து இன்னொருத்தர் கூட இருக்கும்போது அதை மட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன் என்ன? இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்பத்துலேருந்து இவளை தட்டி வழக்குன்னு சொல்லி நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருந்தேன். ஆனால் நீ தான் என் பேச்சை கேட்காம இருந்த. பாரு இப்போ அது எங்கே போய் முடிஞ்சிருக்கு பாரு அப்படிங்கவும் உடனே மாறன் வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு வீரா, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குது, எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடு, நான் வந்து அவகிட்ட நான் பேசிட்டு வரேன், நீங்க இருந்து கிளம்பு அப்படிங்கும்போது ஓஹோ என்ன அங்கேருந்து போக சொல்றியா, அவகிட்ட திரும்பவும் போய் பேச போறியா அப்படிங்கும்போது இங்கே பாரு வீரா, நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற, அவகிட்ட என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணான்னு நான் வந்து கேட்டு பேசிட்டு வரேன், நீங்க இருந்தேன்னா தேவையில்லாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கோம், அதனால நான் சொல்றது கேளு, நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லவும் அப்ப வீரா சொல்றாங்க, இதை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீரா கோபத்தோட போகவும் அடுத்தது மாறன் வந்து மதுகிட்ட கேட்குறாங்க, ஏன் மது நீ இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கும்போது உடனே மது சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிறாங்க. என்ன மது நீ சொல்லிட்டு இருக்கிற, நானும் வீராவும் இத்தனை நாள் சேர்ந்து இருக்கிறோம், அப்போ கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு, உனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு தான் கார்த்தி என்கிட்ட சொன்னான். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உன்னை லவ் பண்ணுற விஷயத்த நான் கார்த்திகிட்ட சொன்னேன், அதனால உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவனே சொல்லியிருக்கிறான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாதிரி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் வீரா வந்து உன்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னா, நான் வீரா யாருன்னு சொல்லி கேட்டதுக்கு அவன் அப்படிதான் என்கிட்ட சொன்னான், அதனால தான் நானும் வந்து நினச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கார்த்திகிட்ட ஏற்கனவே இந்த விஷயத்த சொன்னேன். உன்னை லவ் பண்ணுறனால தான் நான் வந்து இந்த ஜவுளி கடையில் பார்ட்னராக சேருறதுக்கே நான் முடிவெடுத்தேன். நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு தான் இந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் திரும்பவும் வந்தேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே மாறன் அப்படியே பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கார்த்தி தான். கார்த்தி எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுனான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மது சொல்றாங்க, நீ கிடைக்காத வாழ்க்கையை என்னால் ஒரு நிமிஷம் கூட நினைச்சு பார்க்கவே முடியாது. உனக்காக தான் நான் அந்த குடும்பத்துக்குள்ளே வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பிசினஸ்க்கு ஏற்பாடு பண்ணினது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரே எண்ணத்துல தான் இது எல்லாத்தையுமே நான் பண்ணினேன். ஆனால் இப்போ நீ கிடைக்கலன்னா என்னால் உயிர் வாழவே முடியாது அப்படிங்கிறவோ இப்போ மாறன் சொல்றாங்க, என்ன மது இப்போ தான் உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு இல்ல, இப்போ நீ தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்னால் உன்னை மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, இதனால வந்து எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியுமா, நான் தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு உனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சுல, இப்போ உன் மனசை மாத்திக்கிறது தான் சரி. அது மட்டும் இல்லாம இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த கார்த்தி தான், அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உனக்கு வீராவை பத்தி தெரியாது, அவ ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாய்க்கு அப்புறமா அதுல இருந்து அவ வெளிவரவே மாட்டா, அதனால நான் சொல்றது கேளு, உன் மனசை மாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே மது அழுதுகிட்டு அவங்க வீட்டுக்கு போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மாறன் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த இடத்துக்கு வா அப்படிங்கும்போது, என்ன மாறா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஃபோனில் பேச முடியாது, நீ நேரில் வா அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் வந்து மாறனை பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு வராங்க. வந்ததுமே மாறன் வந்து கார்த்தியை போட்டு அடிச்சிருந்தாங்க. என்னடா எதுக்காக என்ன அடிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை உயிரோடையே விட்டுருக்க கூடாது, ஆனால் அடிக்கிறதோட நான் நிறுத்திருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்படு அப்படிங்கிறாங்க. இவன் என்ன சொல்கிறான், இவனுக்கு வந்து ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு போலுக்கு அப்படின்னு கார்த்தி வந்து பதட்டமாக இருக்கவும் அப்போ மாறன் வந்து கேட்குறாங்க, ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நீ வந்து அவள் மதுக்கிட்ட சொல்லியிருக்கிறியா, அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து என்னை லவ் பண்ணுற விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்கிறா, எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நீ வேற சொல்லியிருக்கிற, நானும் வீராவும் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கிற, எடுத்து எவ்வளோ போய் நீ சொல்லியிருக்கிற, எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்ணுன அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறன் அப்படியே பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. மாறனில் கார்த்தி வந்து அப்படியே பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இப்போ இவனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சுது, இப்போ இவன் என்ன பண்ண போறானோ தெரியலையே அப்படிங்கவும் உடனே கார்த்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இந்த விஷயம் வீராவுக்கு தெரியுமா அப்படிங்கும்போது வீராவுக்கு தெரியுமாவா? அவ வந்து எங்க ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கிட்டு போயிருக்கிறா. ஆனா இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீதாங்கிற விஷயம் அவளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருமாறா, எனக்கு ஒரு வழி தெரியல, இந்த கடையை நடத்தணும், அந்த நேரத்துல தான் நான் மதுவை சந்திச்சேன். அப்ப மது வந்து உன்னை லவ் பண்றா அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு வேலையாகணும், அதனாலதான் நானும் வந்து அவ மனசுல உள்ள விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நானும் வந்து பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னடா நீ செஞ்சு வச்சிருக்கிற, இவ்வளவு பெரிய விஷயத்தை நீ செஞ்சுக்கிட்டு அசால்ட் அப்படி சொல்லிட்டு இருக்கிறியே, இப்போ இந்த எங்களுடைய வாழ்க்கையை பத்தி நீ கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லையா? அது மட்டும் இல்லாம எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு அவட சொல்லியிருக்கிறியே, அந்த விஷயத்தை எத்தனை நாள் மறைச்சிடலான்னு சொல்லி பார்த்துருக்கிற, இப்போ நான் என்ன பண்றதுக்கு தெரியல. மது வேற அழுதுகிட்டே போயிருக்கிறா, அவ தப்பான முடிவு எடுத்துருவாள்னு சொல்லி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம வீரா ஆவேசத்தோட போயிருக்கிறா, அவ என்ன முடிவு எடுப்பாளன்னு தெரியல. என்னை இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நீ மாட்டி விட்டுட்டியே, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுன, நீ உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதுதானே அவகிட்ட அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு மாறா, எனக்கு அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில எனக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, அதனால மதுவை நான் இந்த மாதிரிக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன், நான் செஞ்சது தப்பு தான், ஆனால் எனக்கு அன்னைக்கு இருந்த நிலைமையில எனக்கு ஒரு வழி தெரியாமல் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படிங்கவும் இப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, வீரா கிட்ட இதுக்கெல்லாம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நான் தாங்கிறது சொல்லிடாத, அப்படி சொன்னேன்னா கண்டிப்பாக பிருந்தா என்ன சும்மா விட மாட்டா, இதனால என் வாழ்க்கையும் பாதிக்கப்படும் அப்படிங்கவும், ஆமாம் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் நீ நினச்சிட்டு இருக்கிறீங்க, உன்கிட்ட இருந்து விஜயை வந்து காப்பாத்துறதுக்காக நாங்கள் எவ்வளோ உதவி பண்ணணும், ஆனால் கடைசியில் என் வாழ்க்கையில நீ இந்த மாதிரிக்கு நீ பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இப்போ என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, வீட்டுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா மாறனும் கார்த்தியும் வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து அங்கே வீரா கோவத்தோடு இருந்துட்டு இருக்கவும் உடனே மாறன் வந்து வீராவை பார்க்கறதுக்காக வரும்போது வீரா வந்து சொல்கிறாங்க, நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற, என் முகத்திலே முழிக்காத, அவகிட்ட பேசுறதுன்னு சொல்லிட்டு போனீங்க, என்ன உன் மனசுலேயே இப்போ வந்து அவள் இருக்க தான் செய்தாளா, அதனால தான் உன் மனசுல இல்லாமையா அவளுக்காக நீ ஒவ்வொன்றும் பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, எங்க பாரு வீரா, அதெல்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற முறையில தான் நான் செஞ்சேனே தவிர என் மனசுல அந்த மாதிரிலாம் ஒரு தப்பான எண்ணமே கிடையாது, அவ தான் தப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினைச்சிட்டு அவ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டா அப்படிங்கவும், அது எப்படி நான் இத்தனை நாள் உன் கூட இருந்துட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நானும் நீயும் வந்து கணவன் மனைவிங்கிற விஷயம் தெரியாமையா இருக்கும், அப்போ ஆக மொத்தத்தில் எல்லாமே தெரிஞ்சிருந்தா அவ பண்ணியிருக்கிறா, நீயும் அதுக்கு வந்து ஒத்தாசையா இருந்திருக்கிற, அப்போ ஆக மொத்தத்தில் என்ன கடைசியில் வந்து பைத்தியம் ஆக்கிட்டீங்களே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, நான் மட்டும் அந்த இடத்துக்கு வரலன்னா கண்டிப்பாக வந்து நீ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இருந்திருப்பீங்க அப்படிங்கவும், இங்கே பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருக்காத, என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்காத அப்படிங்கவும், இன்னுமே நான் உன் முகத்துல முழிக்க நான் தயாரா இல்லை, இதுக்கு மேலே நான் உன் கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி நீ நினைச்சிடாத அப்படிங்கவும், வீரா நீ தப்பான முடிவு எடுத்துட்டு போற அப்படிங்கும்போது நான் ரைட்டான முடிவு தான் எடுத்திருக்கிறேன், கொஞ்ச நாளாவே நீ அவ கூட நெருக்கமாக தான் இருந்துட்டு இருக்கிற, ஆனா நான் தான் வந்து உன் மேலே இருந்த நம்பிக்கையில நான் அமைதியாக இருந்துட்டேன், எப்போ இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சோ இன்னமும் நான் உன் கூட சேர்ந்து வாழ போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கோவத்தோட போகவும் அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.